காமராஜர் நற்பணி மன்றத்தின் சார்பாக தருவைகுளத்தில் நடத்தப்படுகின்ற இருவரும் தலைவர்களின் பிறந்த நாள் விழா, ஒருத்தருக்கு நினைவு நாள், ஒருத்தருக்கு பிறந்த நாள். இது எதர்ச்சியாக நடைபெற்றாலும் கூட வரலாற்றிலே சிறப்பான இடம்பெற்ற இருவருக்கு தான் இங்கே விழா எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. பொதுவாக சொல்லுவாங்க, இளம் கன்று பயம் அறியாதுன்னு. அதை இங்கதான் நம்ம பார்க்க முடியுது. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான விஷயம். இப்போ உள்ள இந்த யங்கஸ்ட் ஜெனரேஷனோட சின்ன பசங்களை பார்க்கும்போது 30 ஆண்டுகளுக்கு முன்பாக மாணவர்களாக நாங்கெல்லாம் இருக்கும்போது கூட இவ்வளவு தைரியம்லாம் நமக்கு வந்திருக்காது. அப்போ வந்து ஸ்கூலுக்கு போறதே ரொம்ப கஷ்டமா இருக்கும். 30 வருஷத்துக்கு முன்னால வாரத்துல 2 நாள் 3 நாள் டீச்சர்ஸ் எல்லாம் வரலன்னா வீட்டுக்கு வந்து தேடி தூக்கிட்டு போவாங்க, கொண்டு போய் அப்பதான் அதை படிக்க வைப்பாங்க. அப்படி பல கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பாங்க. ஆனா இப்போ உள்ள மாணவர்கள் வந்து இந்த வயசுலயே மிக தைரியமாக தங்களுடைய உரைகளை வந்து இந்த ஒரு மேடையிலிருந்து பேசக்கூடிய அளவுக்கு இருந்திருக்காங்கன்னா உண்மையிலேயே தமிழகம் கல்வியில் வந்து நல்லா வளர்ச்சி பெற்றிருக்கிறது என்று நம்ம சொல்லணும். அதே நேரத்துல பெற்றோர்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு கோரிக்கையை வச்சுக்கிறேன். மாணவ செல்வங்கள் வந்து ஒரு அதிகபட்சம் நம்மளோட வாழ்க்கையில நம்ம ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு 15 ஆண்டுகள் தான். இந்த 15 ஆண்டுகள் நம்ம பொருளாதாரத்துல வந்து நலிவடைந்திருந்தாலும் கூட அரசு பள்ளியில படிக்கணும்னா வருத்தப்பட வேண்டாம். அரசு பள்ளியில படித்தவங்க தான் எல்லாருமே வந்து பெரிய ஒரு இடத்துல இருப்பாங்க. உதாரணத்துக்கு ஐயா அப்துல் கலாம் இருக்கட்டும், அது ஒரு பெரிய தலைவர்கள்லாம் சொல்லலாம். எந்த கல்வியை நம்ம படிச்சாலும் அந்த கல்வியை நல்லா படிச்சோம் அப்படின்னா அதுக்குண்டான ஸ்கோப்பும் அதுக்குண்டான வேல்யூ சென்ஸும் நமக்கு வந்து எல்லா இடத்துலையுமே இந்த சமூகம் கொடுக்கும். அதை வந்து நிறைய இடங்கள் நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி மாணவர்களுக்கு இந்த 15 ஆண்டுகள் எப்பேற்பட்டாவது நல்ல ஒரு கல்வியை கொடுக்க வேண்டியது பெற்றோர்கள் கடமையா இருக்கணும். அதே மாதிரி மாணவர்களும் வந்து பெற்றோர்களின் கஷ்டத்தை அறிந்து எந்த சூழ்நிலையிலும், நீ சாதாரணமா நம்ம ஊர்ல பார்த்தா உங்க அப்பா அம்மா எல்லாம் வந்து ஒரு 500 ரூபா 600 ரூபா சம்பளத்துக்கு வேலை பார்ப்பாங்க. இன்னைக்கு ஒரு சாதாரண மெட்ரிகுலேஷன்ல ஒரு ஃபீஸ் பார்த்தோம் அப்படின்னா குறைஞ்சது 80,000ல இருந்து 1 லட்சம் ரூபா. கிட்டத்தட்ட உங்க அப்பாவோட ஒரு 6-7 மாச மொத்த சம்பளத்தை தான் உங்களோட ஒரு ஆண்டுக்கு கல்வியில கொடுத்தாங்க. அப்போ அந்த கல்வி எவ்வளவு பயனுள்ளதா நம்ம மாத்துறோங்கிறத நம்ம உணர்ந்து நல்லா நம்ம படிக்கணுங்கிறத இந்த இடத்துல தெரியப்படுத்திக்கிறேன். இன்னொன்று உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி மட்டும் சொல்றேன். வெற்றி எல்லாத்துக்குமே எளிதானது. வெற்றி வந்து ஒரே இடத்துலதான் இருக்கும். எப்படி நம்ம ஊர்ல வந்து ஒரு சாப்பாடு போடுறோம், ஒரு குருவிகளுக்கும் எறும்புக்கெல்லாம் ஒரு இடத்துல வந்து ஒரு உதாரணத்துக்கு இந்த வாசல்ல சாப்பாடு வச்சிட்டோம். இங்க ஒரு புறா இருக்கு, அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு எறும்பு இருக்கு.
புறாவால பறந்து போய் உடனே அந்த சாப்பாடை சாப்பிட முடியும். எறும்பால உடனடியாக சாப்பாடை வந்து சாப்பிட முடியாது. எறும்பு வந்து மெதுவா தான் போகும். அதே மாதிரி தான் இந்த வெற்றியும். கொஞ்சம் நல்லா படிக்கிறவங்களுக்கும் பேக்ரவுண்ட்ல பினான்சியலா இருக்கிறவங்களுக்கும் அந்த வெற்றி வந்து உடனடியாக கிடைச்சிரும். எறும்பு போல தூரத்தில் போனாலும் அந்த வெற்றி கிடைப்பதற்கு நேரமும் காலம் தான் மாறுபடுமே ஒழிய வெற்றி அனைவருக்கும் பொதுவான ஒரே இடத்துல தான் இருக்கு. அந்த வெற்றியை எட்டி பிடிப்பதற்கான முயற்சிகளை வந்து நாம் தான் முன்னெடுக்கணும். மாணவ செல்வங்களுக்கு பெற்றோர்கள் எவ்வளவு வந்து உறுதுணையாக இருந்து அவங்களுக்கு ஒழுக்கப்படுத்தி, இப்ப கூட சமுதாயத்திற்கு முதன்மையான தேவையான விஷயம் என்னன்னா ஒழுக்கம் தான். ஒழுக்கம் ஒரு பிள்ளைகளை நம்ம நல்லா வளர்த்துட்டோம் அப்படின்னா கல்வி ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். எப்படியாவது ஒரு படிப்பு வரலங்கிறதுக்காக டிஸ்கண்டினியூ பண்ணாம காலேஜ் கொண்டு போய் விட்டுருங்க. அந்த காலேஜ் முடிச்சு வெளியில வரும்போது சொசைட்டி அவன் பிடிச்சி போய்ப்பான். அப்போ ஒரு ஆசை வந்துடும். 10th வரைக்கும் 12th வரைக்கும் நல்லா படிக்காத பிள்ளைங்க தான் காலேஜுக்கு அப்புறம் பெரிய பெரிய அரசியல் போஸ்டிங்லையும் பெரிய பெரிய IAS UPSC exam எல்லாம் பாஸ் பண்ணி போறதெல்லாம் வந்து ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான். நம்ம பிள்ளைக்கு படிப்பு வரல, சரியா படிக்கலன்னு சொல்லி தயவு செஞ்சு அதை திட்டாம முடிஞ்ச அளவுக்கு காலேஜ் வரைக்கும் அவங்களுக்கு கொண்டு போய் விட்டுருங்க. அவனுக்கு அங்க போனதுக்கு அப்புறம் தான் அந்த சொசைட்டில கல்வி என்னங்கிறதே புரிய வரும். அப்ப அந்த இடத்துக்கு கொண்டு போகக்கூடிய விஷயத்தை நம்ம பெற்றோர்களும் குறிப்பா நம்ம ஆசிரியர் பெருமக்களும் வந்து கூட இருந்து செஞ்சணும்னு கேட்டு இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியிலே என்னை அழைத்ததுக்கு இந்த நிகழ்ச்சியை நாயகனாக இருந்து நடத்தி கொண்டிருந்த அண்ணன் லாரன்ஸ் அண்ணன் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியில் வருகை தந்துள்ள அண்ணன் சேகர் பாண்டியன் அவர்களுக்கும், அவரோடு வருகை தந்துள்ள மற்ற நண்பர்களுக்கும், அப்புறம் வந்து குறிப்பா ஒன்று சொல்லணும், அண்ணன் தொல்லியல் துறையை சேர்ந்த ராஜேசன் அவர்கள் விஷயம் சொன்னாங்க. இப்ப அண்ணன் ஒருத்தர் இருக்கிறனாலதான் நமக்கு இவ்வளவு விஷயம் தெரிய வருது. நம்மளோட வரலாறு வந்து எல்லா இடத்துலயும் மறைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். உங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பொக்கிஷமா அண்ணங்க இருக்கிறாங்க. நான் உண்மையிலே இப்போ பேசும்போது ஆர்வமா கேட்டுக்கிட்டு இருந்தேன். கண்டிப்பா அண்ணன் நம்பர் வாங்குறேன், போகும்போது விஷயம் ஷேர் பண்ணிக்கிறேன் நிறைய வரலாற்றை பத்தி. அதே மாதிரி சகோதரி பேசின அந்த தங்கை வந்து காலேஜ் படிக்கிற தங்கை நல்லா பேசினாங்க. பேசினாங்க. அது போக எல்லா மாணவர்களுக்கும் வாழ்த்து கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.